ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது செடி பெனிவர்த் பிளான்டா இல்லை வல்லாரக்கீரையான்னு சொல்லி கேட்டிருப்பேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே. இது வந்து Vallarai keerai வகையை சேர்ந்ததான். இது வந்து Hybrid vallarai அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். இது பெங்களூர் வல்லாரை, இது வந்து சைனீஸில் வளர்க்க அங்கே உள்ள பிளான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நானுமே இது என்ன செடின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன். அதை பற்றி தான் உங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பார்க்குறோம்னா நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வல்லாரை செடியை நான் உனக்கு காமிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து ஒரு தோப்புக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தோப்பில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரை இலை நிறைய நின்றுச்சு. இலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம கை உள்ளங்கை அளவுக்கு இலை பெருசாக இருந்துச்சு. இது வந்து Hybrid vallarai. நாட்டு வல்லாரை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்னி ஷேப்பில் தான் கொஞ்சம் கர்வ் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து இன்டோர்லாம் பிளான்ட்ஸ் வந்து தண்ணியிலெல்லாம் போட்டு வளர்க்கலாம். நம்ம மணி பிளான்ட் தண்ணியிலலாம் போட்டு எப்படி வளர்ப்போமோ அதே மாதிரி இதுவுமே ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா செழிப்பாக அப்படி தேங்கி நிற்கிறதுனால இது தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த Vallarai keerai வந்து ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துருக்கு. இது வந்து கொடி நல்லா கீழே த தண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா நீட்டமாக நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துருந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு Vallarai keerai வந்து அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். இந்த Vallarai keerai எடுக்கிற இடத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இன்டோரில் வளர்க்குற மாதிரியான ஒரு செடி நிற்கிது. அந்த செடியோட நேம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது இன்டோரில் வளர்க்கக்கூடிய செடி தானான்னு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து நான் ஷாப்லாம் பார்த்துருக்கேன். இந்த செடி இந்த ஓலை மாதிரி பின்னாடியெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த செடி தான். ஆனால் இன்னொரு வெரைட்டி உண்டு, தோப்பு பக்கத்துல எல்லாம் நிற்கும், ஓடை பக்கத்துல எல்லாம். அது பேக் சைடில் அந்த இலைக்கு பேக் சைடில் ஒயிட் கலரில் இருக்கும். நம்ம கையில் வச்சாலும் அச்சு பதிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. ஆனால் வந்து இது அந்த என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு Vallarai keerai எடுத்திருந்தேன். கீழே தண்டுமே பாருங்களேன் எவ்வளோ நீட்டமாக இருக்குதுன்னு. இந்த Vallarai keerai பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம கீழே தான் தண்டு வேரில் தான் பார்த்திங்கன்னா கொடி மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி ஒவ்வொரு இலை இலையாக தான் மேலே வரும். இதை வந்து நம்ம தண்ணியிலையுமே போட்டு வளர்க்கலாம். இது எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வல்லாரைக்கீரையை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. இது வந்து Hybrid vallarai, இன்டோர்லையுமே வளர்க்கலாம் சூப்பராக. இதை வந்து சமையல் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.